பீமன் உறவுகளுக்கு வணக்கம். தி ஹாலிடே ரிப்போர்ட்டர் இந்தியா அப்படிங்கிற ஒரு ஊடகத்திலேருந்து நடிகரும் வாகன ஓட்டுநர், அதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடிய Ajith Kumar அவர்களை வந்து நேர்காணல் எடுத்து ஒரு சில கருத்துக்கள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. முக்கியமாக Ajith Kumar அவர்கள் வந்து பல வருஷமாக எந்த ஒரு ஊடகத்தையுமே சந்திக்காமல் நேர்காணலுமே கொடுக்காம இருந்தார். இது வந்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இவர் இதை எப்படி ஒத்துக்கிட்டாரு, எப்படி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப சிறப்பான ஒரு நேர்காணலாக இருந்துச்சு. இது வந்து தனிப்பட்ட மனிதனோட வாழ்க்கை, ஒழுங்குமுறை, நெறிப்படுதல், இதெல்லாமே நிறைய விஷயங்கள் இருந்திருந்தாலும் அரசியல் சார்ந்த கருத்தை மட்டும் நான் இந்த பீமன் வலையில் பேசணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருந்தேன். முக்கியமாக என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் ஸ்டாம்பேட் பற்றி இன்சிடென்ட் பற்றி அங்கே மென்ஷன் பண்ணியிருக்காரு. Vijay அவர்களுக்கு சிறப்பான ஒரு பாடம் எடுத்திருக்காரு. இதெல்லாம் ஏன் பண்ணணுங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்வி உள்ள வந்திருந்தது. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து மக்களை வந்து ஆளணுமே தவிர அவங்களுக்கு இலவசம் கொடுக்கறதுக்கு பின்னாலேயே ஓடக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தையுமே சொல்லியிருந்தார். அப்போது இந்த மாதிரி கூட்டத்தை கணக்கு காமிக்கிறதுக்கான ஒரு விஷயங்களை செயல்முறைப்படுத்த ட்ரை பண்ணி இருக்கக்கூடியது இருக்கக்கூடாது. அதே மாதிரி மக்கள் வந்து அரசு வந்து மக்களை ஆளணும், மக்களுக்கு தேவையான விஷயங்கள் செய்யணும். ஆனால் ஃப்ரீ பீஸுக்கு பின்னால் இலவசத்துக்கு பின்னால் போக வைக்கிறது அப்படிங்கிறது வந்து தவறு அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். இதை நம்ம ரொம்ப ஆழ்ந்து தெளிவாக பேசலாம் அப்படிங்கிறதான் இந்த ஒரு காணொலி. பீமன் வலுவலியை இதை முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோவை பாருங்கள். ஃபுல்லாக பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், அப்புறம் கோவம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி ஆகிடும். ஓகே, வாங்க வீடியோ போய் தெளிவாக வந்து பேசலாம். அதாவது கரூரில் நடந்த ஸ்டாம்பீட் அந்த ஒரு நிகழ்வுக்கு வந்து யார் காரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லும்போது நம்ம எல்லாருமே அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாருமே அதுக்கு காரணம்னு சொல்லியிருக்காரு. ஒரு மீடியாவுக்கு அதில் ஒரு பங்கு இருக்குது, கவர்மெண்ட்டுக்கு அதில் ஒரு பங்கு இருக்குது, அந்த நிகழ்வை நடத்தினவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது, இதை பற்றி பேசிட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது. அது அதாவது Ajit அவர்கள் சொல்கிறாரு, இதில் நானுமே கூட அதில் ஒரு பங்காக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். இதில் அவர் இன்னும் அழுத்தம் திருத்தமாக சொன்ன விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மீடியாவுக்கு வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமான ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்லியிருந்தார். ஒரு சில விஷயங்களை வந்து தேவையே இருக்காது, ஆனால் மீடியா வந்து அதை ஓவராக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அது அந்த அளவுக்கு விசிபிலிட்டி கொடுக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த கரூர் ஸ்டாம்பேட் நிகழ்வில் Vijay அவர்களுக்கு நொடிக்கு நொடி அப்டேட் கொடுத்தா தான் இருக்கிறதே பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. மீதி எல்லாம் விபத்து அப்படிங்கிற மாதிரி. அதனால இவ்வளவு தூரம் வந்து Vijay அவர்களுடைய அரசியல் நடவடிக்கைகள் வந்து நொடிக்கு நொடி வெளியே தெரியப்படுத்துறாங்கிற ஒரு அவசியம் ஊடகங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது ஊடகங்களில் பேசுறதுக்கு. ஊடகங்கள் அதை பக்கம் திரும்பி போகவே மாட்டேங்குது. அறம் சார்ந்த ஊடகங்கள் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்குன்னு நம்மளால இங்கே வந்து பார்க்க முடியுது. பொதுவாக வந்து ஒரு பொதுமக்கள் அப்படிங்கிறப்போ நமக்கு என்ன மாதிரி ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போது ஒரு பொது இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த பொது இடத்துக்கு போகிற இடத்துல நாம் எப்படி நடந்துக்கிறணும், நாம் எப்படி பிஹேவ் பண்ணிக்கிறோங்கிற ஒரு பேசிக் ஒரு பிஹேவியர் அதாவது ஒரு மேனரிசம் இருக்கணும் அப்படிங்கிறார். நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருந்தால் வாக்களிக்கலாம் அப்படின்னு சட்டம் சொல்லுது, அரசாங்கம் சொல்லுதுன்னா, நீங்கள் உங்களை ஆளக்கூடிய நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு சிந்தனை இருக்குது அப்படிங்கிறதுனால தான் அப்படி தேர்வு பண்ணக்கூடிய சிந்தனை இருக்குன்னு அரசாங்கம் நம்புற அந்த 18 வயசுல ஒரு பொது இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் தான் தெரிஞ்சுக்கணும் மக்கள். அப்போ ஒரு பப்ளிக் பிளேஸில் நம்ம பிஹேவ் பண்ணக்கூடிய விஷயங்கிறதுல வந்து உங்களுக்குன்னு ஒரு சில கட்டுக்கோப்பு இருக்கணும், ஒரு சில விஷயங்கள் தெரியும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற மெச்சூரிட்டி உங்ககிட்ட இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இருந்திருந்துச்சுன்னு இந்த ஸ்டாம்பேட் நடந்ததுக்கு வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இதைத்தான் ஒரு அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இன்னும் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து அரசியல் மயப்படுத்தலைங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. நம்ம வந்து எடுத்துக்கலாம் தோராயமா. இப்போ இது இருக்கக்கூடிய முக்கால்வாசி விஷயங்கள்ல இப்போ Ajit அவர்கள் பேசினது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஒன்னொன்னுமே ரொம்ப தெளிவாக ஆழ்ந்த சிந்தனைகளோட யோசிச்சு யோசிச்சு பேசினாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரிஞ்சது. இந்த பர்டிகுலர் ஈவெண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஒரு பொறுப்பாக எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு தனி மனிதனுக்குன்னு இங்கே ஒரு கடமை இருக்கு. ஒரு செலிபிரிட்டியை பார்த்தா நம்ம எப்படி பிஹேவ் பண்ணணும், அவங்களை எப்படி டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும், இல்லை வந்துட்டு என்ன மாதிரி அதை அப்ரோச் பண்ணணுங்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. ஒரு தனி மனிதனுடைய ஒரு ஒழுக்கம் அப்படிங்கிறது இங்கே ரொம்ப முக்கியங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. மீடியாவுமே வந்துட்டு தேவையில்லாத விஷயங்களை ரொம்ப ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணி இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்திருந்தார். அப்போ செலிபிரிட்டியாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பொது இடங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. இது ஒரு கலெக்டிவான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. முக்கியமாக கரூரில் நடந்த ஒரு ஆபத்து அப்படிங்கிறது இதுக்கு முக்கியமான ஒரு காரணம் வந்து நான் தான் பெருசு அப்படின்னு நிறையா கூட்டத்தை காமிக்க முயற்சி பண்ணாதீங்க. இத்தனை கோடி பேர் மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கூட்டத்தை சேர்க்கறதுங்கிற ஒரு பெரிய விஷயம் கிடையாது. So don't try to show off the crowd அப்படிங்கிற தகவல் சொல்லியிருக்காரு. இது நேரடியாக Vijay அவர்களுக்கு தான் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்மளால் தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. Vijay அவர்களுக்கு இவ்வளவு தாக்கம் இருக்குது, இவ்வளவு ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு வாக்களிப்பாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அப்புறம் என்னத்துக்கு வந்து திரும்ப இந்த மாதிரி பொது இடங்களை நின்று இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டத்துக்கான அவசியம் இருக்குது. அப்போ எனக்கு பின்னால் இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு பாருங்க, இவ்வளவு மக்கள் இருக்காங்க பாருங்கிறத காமிக்கிறதுக்காக நீங்கள் முயற்சி செய்ய போய் தானே இந்த நிகழ்வு நடந்திருக்குங்கிற மாதிரி தான் அது ஒரு முடிவு செய்யப்படுவது. ஒத்த வார்த்தையில சொன்னாலும் மொத்தத்தையும் சொல்லிட்டாருங்கிற மாதிரி தான் இருக்கு. So do not try to show the crowd அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருந்தார். இப்போ இந்த மாதிரி கூட்டங்கள் நடக்கிற இடங்களையோ ஒரு ஆபத்து நடக்கிற இடத்துலையோ அவர் Ajit அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, I will not take my family to a place where things will not be under my control. என்னுடைய கண்ட்ரோலை மீறி போகக்கூடிய இடங்களுக்கு நான் என்னோட ஃபேமிலி எடுத்துகிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறார். அப்போ இதே மாதிரி கரூரில் நடந்த நிகழ்வுல ஓவராக கூட்டம் வரும் அப்படிலாம் இருந்துன்னு கொஞ்சம் உணர்ந்திருந்தால் நிறைய பேர் உணர்ந்திருக்க மாட்டாங்க. அப்போ இதுக்கப்புறம் கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தனிப்பட்ட முறையில் நம்மளே அங்கே நகர்ந்து விலகி வந்தது ரொம்ப நல்லது. அப்போ கூட்டத்தை வந்து அவாய்ட் பண்ணுறது ஒரு சிறப்பான ஒரு கருத்தாக இருக்கும் அப்படின்னு நம்ம அந்த இடத்த வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி அரசாங்கம், கவர்மெண்ட், அவங்க வந்து they have to govern the people. Government வந்து அரசாங்கத்தை வந்து நடத்தணும். ஆனால் அவங்க முழுக்க முழுக்க எப்படி வந்து இலவசங்களை கொடுத்து அவங்கள தன்வசம் வச்சுக்கலாங்கிறத வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் நேரடியாக திராவிட அரசத்தை வந்து அடிச்சிருக்காரு. திராவிட அரசை வந்து அடிச்சிருக்காரு. அதாவது அண்ணா திராவிட கட்சியாக இருக்கட்டும், இல்லை திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே நாட்டை ஆள்றதை விட பிரச்சனைகளை சரி பண்ணுறதை விட இலவசமாக எதை கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம்னே யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு நெத்தி அடி அடிச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம சிறப்பாக வந்து உணர முடியுது. அண்ட் ஃபைனலி, தனிப்பட்ட மனிதனாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பொறுப்பு உங்களுடைய குடும்பத்தை பார்த்துக்க வேண்டியது, உங்களை பார்த்துக்க வேண்டியது, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பார்த்துக்க வேண்டியது, இதுதான் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்படி நல்ல வெல் செட்டில்டு ஆனதுக்கப்புறம் இந்த சொசைட்டிக்கு ஏதாச்சும் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அதனால் first take care of yourself அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு தான் அடுத்து அரசியலோ இல்லை பொது வாழ்க்கையோ அதை பற்றி பேசியிருக்காரு. இதை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டியது இருக்குது, நமக்கு என்னென்ன பொறுப்புகள் இருக்குங்கிறதான் வந்து பார்த்தீங்கன்னா AK Ajithkumar அவர்கள் வந்து இந்த இடத்த மென்ஷன் பண்ணியிருக்காரு. நம்ம எடுத்த காணொலி முழுக்க முழுக்க Ajith Kumar அவர்களை பற்றி ஏகேன்னு பேசியிருந்தாலும் நானும் ஒரு AK தான், பட் அமுதகுமார் அப்படிங்கிறப்போ ஏகேங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கு. பட் வேணாம், Ajit அவர்களோட அறிவுறுத்தலின்படி வாவ் Ajit எல்லாரும் ஏகேன்னு கூப்பிட்றாங்க, நம்மளும் எல்லாரும் ஏகேன்னு கூப்பிடணும் அப்படிலாம் நினைக்க வேணாம். அவர் ஒரு AK, நான் ஒரு AK, அமுதகுமார் அப்படின்னு வச்சுக்கலாம், சிம்பிளாக வச்சுக்கலாம். ஸோ உண்மையிலேயே சிறப்பான ஒரு கருத்தை வந்து வெளியே தெரியப்படுத்தியிருந்தார். அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கணும். அதே மாதிரி இந்த காணொலி பார்த்துட்டு உங்களுக்கும் ஒரு நன்றியை போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தெரிவிச்சிங்கன்னா மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்த காணொலியை சந்திக்கலாம்.